அடுத்த நம்மள்ட்ட ஒரு 5 ஆல்டோ இருக்குங்கண்ணா. அடுத்த ஒரு ஹோண்டால ஒரு 5 வண்டி பார்த்தலாங்கண்ணா. இங்க வந்து ஒரு 70,000லேருந்து ஒரு 3.5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் இந்த லைன்ல எல்லாம் நம்ம வண்டி பார்த்தலாங்க. ஒரு 1 to 1.5 ரூபா பட்ஜெட்ல ஒரு 5 வண்டி பார்த்தலாம்னா, ஒரு 2.5 ரூபா டு ஒரு 4 ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் நம்ம பார்த்தலாம்னா, ஒரு லேட்டஸ்ட் மாடல்ல 5 to 6 ரூபா பட்ஜெட் எல்லா வண்டியும் பார்த்தலாம். ஒரு 3 டீசல் வண்டி மாருதியில பார்த்தலாம்னா, ஒரு பிரீமியம் ஸ்டேட்மெண்ட்ல ஸ்ரீ சன் கார்ஸ்ல 3 வண்டி கொண்டு வந்திருக்கோம். அப்ப நீங்க பார்த்த எல்லா வண்டிக்குமே பேங்க் லோன் வேணாலும் பண்ணி கொடுத்தலாங்கண்ணா. திருப்பூர் கஸ்டமர் தான் லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்தலாங்கண்ணா.
வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோட்டில் அமைச்சக்கூடிய சன் கார்ஸுங்க. பாருங்கள், பிரம்மாண்டமான ஷோரூமுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80-100 காருக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோவில் போய் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரோட்டு பேசிக்கலாம். வணக்கம் ப்ரோ.
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா? Super bro. நம்ம sun cars பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இது வந்து காரு உலகம்னு சொல்றத விட கார் கடல்னு சொல்லலாங்கண்ணா.
எக்ஸாக்டாக லொக்கேஷன் கார் கடல்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க ப்ரோ.
ஆமாங்கண்ணா, அந்த அளவுக்கு கார் நம்ம வச்சிருக்கோங்க.
ஓகே ப்ரோ, எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லிடுங்க.
லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்னா காங்கேய ரோட்ல வந்தீங்கன்னா மாருதி ஷோரூம், அதுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் நம்ம சன் கார்ஸுங்கண்ணா.
ஸோ ரொம்ப பக்கத்தில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது.
ஆமாம், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்குக்கு முன்னாடியே இருக்குங்கண்ணா நம்ம ஆஃபீஸுங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா காங்கேய ரோட்லைங்க, ரோட்டு மேலே அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எந்த மாதிரி கார்லாம் பார்க்க போகிறாங்க?
ஆமாங்க, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்துங்கன்னா ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குங்க. எல்லா வண்டியும் நம்மள இருக்குங்க. 2012க்கு மேலே நம்ம லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடுங்க. லோ பட்ஜெட் வண்டியாக இருந்தாலும் நம்ம பாதி பாதி ஃபைனான்ஸ் லோக்கலாக இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம் திருப்பூர் மக்களுக்கு மட்டும்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிட்டுங்க. என்னென்ன கார் இருக்குன்னு ஓவரால் அப்டேட் பார்த்துடலாம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம மாருதியிலேருந்துங்க, ஹொண்டாய் i10லேருந்துங்க, இந்த பக்கம் ஆல்டோ, சாண்ட்ரோ எல்லா வண்டியும் நம்மள்ட்ட இருக்குங்க. இங்கே வந்து ஒரு 70,000லேருந்து ஒரு 3.5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் இந்த லைனில் எல்லாம் நம்ம வண்டி பார்த்தலாங்க. ஒவ்வொரு வண்டியும் நம்ம பார்த்தலாம். வாங்க வாங்க பார்த்தலாம்.
ஓகே, ஒவ்வொன்றா பார்த்துலாங்க.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டாருங்க மாருதியில். இது பார்த்தீங்கன்னா 2011 மாடலு, 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும். வண்டியில் ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வேணாலும் பண்ணி கொடுத்தாலும், லோக்கல் ஃபைனான்ஸ்ல பார்த்தீங்கன்னா பாதி பாதி லோன் பண்ணி கொடுத்துலாங்கண்ணா. அடுத்தா நம்ம ஃபோர்டில் ஃபிகோ பார்க்குறாங்கன்னா, இது மாடல் பார்த்தீங்கன்னா 2012 திருப்பூர் வண்டிங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனுக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி ஓவரால் இப்போ உங்களுக்கே தெரியும், வண்டியில் டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா தாங்கண்ணா. இந்த வண்டியோட ஓவரால் லுக் பார்க்க முடியும்னா ஃபீச்சர்ஸ் மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட ஒரு 80லேருந்து 90 வண்டி இருக்குங்கண்ணா. அதனால எல்லா வண்டியும் நம்ம ஃபீச்சர்ஸ் பார்க்க முடியாது.
நீங்கள் நேரில் வாங்க, வண்டியோட ஓட்டி பாருங்க, மெக்கானிக்கல் கூட்டு செக் பண்ணி பார்க்கலாம்னா. இந்த வண்டி 2.65 கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாங்கண்ணா அவங்களுக்கு.
Okay bro.
அடுத்ததான் மதுரை நம்பரில் ஒரு ஃபிகோ கொண்டு வந்துருக்குங்கண்ணா. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்கண்ணா, டைட்டானியம் வேரியன்ட்டு. இது ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,59,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெஸ்ட் ரேட்டில் கொடுத்தலாம். வெறும் 2,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாங்கண்ணா. இதுக்கும் திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் 1 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்த நம்மள்ட்ட ஒரு 5 ஆல்டோ இருக்குங்கண்ணா. ஒரு நாள் வண்டியை பார்த்தலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 99,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 3,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா வெறும் 50,000 ரூபா முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி ஓவரால் லுக் பாருங்க. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. அடுத்த திருப்பூர் ஃபேன்சி நம்பர்ல ஒரு வண்டி கொண்டு வந்துருக்குங்கண்ணா. அதே ஆல்டோ 2011 ஆல்டோ K10ங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. வண்டி ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்கண்ணா, எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா 1 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்தது ஒரு ஆல்டோ பார்க்குறேன்னா இது பார்த்தீங்கன்னா லோ மாடல் 2006 மாடல்னா. ஆனால் மாடல் தாங்கண்ணா 2006. இப்போ நீங்கள் 2022 எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா இந்த கண்டிஷனு. வண்டியில் ஒரு வேலை கிடையாதுங்கண்ணா, எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. 1,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்குங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா 2013 மாடல் LXI Alto தாங்க நான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. இதில் இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். வண்டி ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுன்னா வண்டி தெளிவாக இருக்குங்க. இதுக்கும் திருப்பூர் கஸ்டமராக இருந்தால் 1 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்ததாக ஒரு ஆல்டோ பார்க்குறேன்னா இது பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இது ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபா மட்டும்தாங்கண்ணா. அது ஃபிக்ஸட் பிரைஸ் கூட நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா 1 லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. அடுத்ததா ஒரு ஹோண்டால ஒரு 5 வண்டி பார்த்தலாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஜாஸுங்கண்ணா. இது ஒரு டீசல் வேரியன்ட், 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இது ஒரு கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டான வண்டிங்கண்ணா. வெறும் 1,67,000 தான் ஓடிக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,40,000 ரூபா மட்டும்தான். இதுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் ஹோண்டா சிட்டினா இது பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர்னா 1.65 ஓடிக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா. இதுக்கும் லோன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்ததாக ஒரு சிட்டி பார்த்தலாம்னா இது பார்த்தீங்கன்னா 2011 சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஹோண்டால பிரியோ பார்த்தலாங்கண்ணா. இது ஒரு டாப் எண்ட் மாடலு. இது பார்த்தீங்கன்னா 13 மாடல்னா ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. 1,15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,20,000 மட்டும்தாங்கண்ணா. அதுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம் திருப்பூர் கஸ்டமராக இருந்தா.
அடுத்தது அந்த ஒரு டீலர் ரேட்டில் இந்த ஹோண்டா சிட்டி கொடுத்தலாம். 2006 மாடல்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு பேப்பர் கரண்ட்ல இருக்குன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து நம்ம ஸ்ரீ சன் கார்ஸில் ஒரு 1 to 1.5 ரூபா பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு வண்டி பார்த்தலாம்னா. இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜென்னுங்கண்ணா. 2002 மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனுக்கு, எஃப்சி ஒன்று 2 வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 86 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2001 மாடல் ஜென்னுங்கண்ணா. இது ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி எடுக்கணுங்கண்ணா. இது ஒரு 70 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து எல்லாம் தேடிட்டு இருக்க ஒரு ஆம்னி தாங்கண்ணா. பேப்பர் கரண்ட்ல 2005 மாடல், ரெண்டு ஓனர்னா 1,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் ஆம்னி தேடிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான் இந்த வண்டி. இது 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா. 2010 மாடல், ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் நம்பர்னா. வண்டி ஓவராலாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். வண்டி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இது ஒரு 1,99,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து அந்த சாண்ட்ரோ 2004 மாடல்லாம் ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைன்னா 1.40க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இது i10 எராங்கண்ணா. 2008 மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனுக்கு இது 1,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. இது ஒரு 2006 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபியட் லீனியா பெட்ரோல் தேடிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்காக தான் வண்டிங்கன்னா. 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு 5 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சுங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து நீங்கள் அந்த அஞ்சு வண்டி பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு எல்லாத்துக்குமே திருப்பூர் கஸ்டமருக்கு பாதி பாதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா நம்ம ஸ்ரீ சன்கார்ஸில் ஒரு 2,000 ரூபா டு ஒரு 4 ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் நம்ம பார்த்தலாம்னா. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா i10ங்கண்ணா. 2010, ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குங்கண்ணா. 2,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ரெனால்டோ கிட்டுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு டாட்டால ஜஸ்ட் வந்துட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்கிற வண்டி தாங்கண்ணா இது. இது டீசலுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். இது 2015 மாடலு, ஒரே ஓனர்னா, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 3,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இது பார்த்தா நிசான்ல டெரனாங்கண்ணா. 2014, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 4,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா டொயோட்டால எட்டியோஸ்னா. இது ஒரு பெட்ரோல் வண்டி. 2011னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குன்னா இந்த வண்டி 3,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. அடுத்தா பார்த்தோன்னா ஹொண்டாயில எக்ஸன்னா 2016ங்கண்ணா. இது ஒரு நாலு ஓனர் கண்டிஷன் இருக்கு. 89,000 தான் ஓடி இருக்கு வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இது ஒரு 3,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ரெனால்டில் ஒரு லோகன்னா. இது 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட இருக்குங்கண்ணா. இது ஒரு 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா மகேந்திரால வெரிட்டோங்கண்ணா. இது 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்து ஒரு அஞ்சாறு வண்டிகளுக்குன்னா லோக்கலில் வேணா இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குன்னா பேங்க் வேணாலும் பேங்க் லோனில் ஒரு 3-4 வண்டிக்கு பண்ணிக்கலாங்கண்ணா. லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குமே மேக்ஸிமம் லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. முடியாத பட்சத்துக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் நம்ம திருப்பூர் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு லேட்டஸ்ட் மாடலில் 5 to 6 ரூபா பட்ஜெட் எல்லா வண்டியும் பார்த்தலாம். இது பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ப்ரீஸா, இது ஒரு டீசல் வேரியன்ட்னா 2017 திருப்பூர் வண்டிங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1,75,000 தான் ஓடி இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,75,000 ரூபா மட்டும்தாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ கிளான்ஸாக உங்களுக்காக தாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு we variant பெட்ரோலுங்கண்ணா. இது ஒரு மேனுவல் டிரான்சாக்ஷன் 2022 மாடல்னா 12வது மாதம் வண்டிங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்கண்ணா. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இது விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6 லட்ச ரூபா மட்டும், 6.5 லட்ச ரூபா மட்டும் தாங்கண்ணா.
விலையை மாடி சொல்லுங்கள்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7 லட்ச ரூபா மட்டும்தாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா மாருதியில் செலிரியோ பார்த்தலாம். இது மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இது ஒரு 4,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு திருப்பூர் வண்டியில் எக்கோ ஸ்போர்ட்ஸ் தேடிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இது ஒரு திருப்பூர் நம்பர்னா ஆன்லைன் ஃபேன்சி நம்பரில் வந்துருங்கண்ணா அந்த வண்டி. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஆஸ்பர்னா டைட்டானியமுங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு, 2018 மாடல்னா ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குது. 50,000 கிலோமீட்டர் தானே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 5,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஆஸ்பர் டைட்டானியம் பெட்ரோல்னா இது 19 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. திருப்பூர் வண்டிங்கன்னா வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெறும் 5,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருக்கிற போலோட ஜிடி தாங்கண்ணா. அது இருக்கலையே டாப் எண்ட் கொண்டு வந்திருக்கோம். 2015 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,75,000 மட்டும்தாங்கண்ணா. அது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தானா. வண்டி பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும், ஷோரூம் கண்டிஷன் இருக்குண்ணா. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குமே பேங்க் லோனு கம்பல்சரி பண்ணி கொடுத்தலாம்னா 85 to 90% பண்ணி கொடுத்தலாம் லோன். அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சன் கார்ஸில் ஒரு 3 டீசல் வண்டி மாருதியில் பார்த்தலாம்னா. இது பார்த்தீங்கன்னா சியாஸுங்க, 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு 1,27,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது ஒரு 5,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் பெலினோங்கண்ணா. இது 2016, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஒரு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட்டில் விடிஐ ஆப்ஷன்னா 2017 மாடல்னா ஒரு ஓனர் கண்டிஷன் இருக்கு. 1.29 ப்ராப்பர் ரெக்கார்டில் இருக்குன்னா அது ஒரு 5.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா பேங்க்ல சிபில் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு ப்ரீமியம் ஸ்டேட்மெண்ட்ல ஸ்ரீ சன் கார்ஸில் 3 வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 2013 ஆடி Q3ங்கண்ணா. இது ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு 95,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. இது ஒரு 12,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்கண்ணா.
அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜெட்டா வேல்ஸ் வேகனில் பார்த்தலாம். இருக்கலே டாப் அண்ட் வேரியன்ட்னா இது 2014 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1.50 தானே ஓடி இருக்கு. இது ஒரு ஃபேன்சி நம்பர், கோயம்புத்தூர் நம்பர் BCB 7 நம்பர்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7,55,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாங்கண்ணா. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஸ்கோடால ரேபிட்னா. இது ஒரு பெட்ரோலு மேனுவல் டிரான்சாக்ஷன், 2021 மாடல்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 8,40,000 மட்டும்தாங்கண்ணா. அடுத்த ஒரு ஸ்கோடால எலகன்ஸ்னா பார்க்க போகிறோம். இது ஒரு டாப் எண்ட் வேரியன்ட், டீசல் ஆட்டோமேட்டிக்னா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரில் வந்துடும், ஆல் 5ங்கண்ணா. இது 2014, ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு 1,29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper service record, insurance, FC எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு XL6ல பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் தேடிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது ஒரு டாப் எண்ட் வேரியன்ட், 2019 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இது ஒரு ஃபேன்சி நம்பரு, கோயம்புத்தூர் நம்பரில் வந்துருங்கண்ணா. இது வெறும் வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,75,000 மட்டும்தாங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குமே பேங்க் லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. திருப்பூர் கஸ்டமர் தான் லோக்கலில் ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்துடலாங்கண்ணா. கண்டிப்பாக வாங்க நம்ம ஸ்ரீ சன்கார்ஸுக்கு. என்ன வண்டியாக இருந்தாலும் நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
ஓகே மக்களே, காங்கேயம் ரோட்டில் அமைச்சக்கூடிய சன் கார்ஸை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏப்ட் அப்டேட்டுங்க. அது மாதிரி நிறைய கார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் நம்ம காட்டல. அப்புறம் செலக்டிவான கார் அமைச்சாங்கன்னா இன்டீரியர் காமிச்சாங்க போட்டோம்
காமிச்சலாங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த வண்டி எல்லாமே நம்ம எல்லா டீட்டெயிலும் நம்மளால சொல்ல முடியலைங்க. அதனால என்னன்னா உங்களுக்கு எந்த வண்டி வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் கீழே தந்துருக்கலாம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வண்டியோட பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு ஃபோட்டோ வந்து டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ணிடலாங்கண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது மட்டும் இல்லாமல் ப்ரோ நேரில் வந்து மெக்கானிக் கொண்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வரும்போது ஒரு மெக்கானிக்கல் கையோட கூட்டு வந்து நீங்கள் ஒரு வண்டிக்கு நீங்கள் மெக்கானிக்கலை விட்டு செக் பண்ணி நீங்கள் அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரிங்க லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஓட்டி போகிற கார்லேருந்து ப்ரீமியம் கார் வரைக்கும் எல்லா காருமே நம்ம sun cars இருக்குங்க. நேராக கிளம்பி வாங்க. நேராக கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. அவ்வளோ ஒருத்தர் லோன் பண்ணி கொடுக்குறாங்க, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் எல்லா வசதியுமே இருக்குங்க. கார் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரில் கிளம்பி வந்து உங்களுக்கு பிடிச்ச கார் எடுத்துக்கலாம். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.